பிரமிட் ஆன்மீக மன்ற இயக்கம் மற்றும் PMC Tamil வழங்கும் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கரூர் தியான மகா யக்ஞம் வரும் செப்டம்பர் ஆறு ஏழாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. தியானம் நடைபெறும் இடம் சின்ன கொங்கு திருமண மண்டபம், கரூர். மேலும் விவரங்களுக்கு இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். அனுமதி இலவசம். அனைவரையும் அன்புடன் கரூர் தியான மகா யக்ஞத்திற்கு அழைக்கிறோம்.
அப்போ வந்து பேரானந்த நிலை வரும்போது எதை வேண்டுமானாலும் தாங்கும் எண்ணங்களை கட்டுப்படுத்துவதற்கு நமக்கு வந்து நம்ம அந்த மைண்டுக்கிட்டே பேசுவோம். மனசாட்சின்னா என்ன சொல்லுவாங்க இல்லையா, அப்பா நான் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் எதுவுமே செய்ய மாட்டேன். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்கள செய்ய பழகுங்க, குழந்தையிலேருந்தே பழக்கப்படுத்துங்க. இந்த பயிற்சி வந்து நிறைய நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்மை நாமே பாராட்டி கொள்வது, என்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும், I love myself, I accept myself, உனக்குள்ள பதில் கிடைக்கும். நான் யார், நான் எதுக்கு வந்திருக்கேன், என்ன பர்பஸ்க்கு வந்திருக்கேன், என்னோட லைஃப் பர்பஸ் என்ன. ரிட்டையர்மெண்ட் ஆகுதுன்றது நம்ம ஜாயின் பண்ணுற அன்றைக்கே தெரியும்ல. ஒரு பிளானிங் ஏன் இல்லை? நமக்கு ஜாயின் பண்ணும்போதே ஐம்பத்தெட்டு வயசு ஆகும், இந்த ரிட்டையர் ஆக போகுதுன்ற அந்த நேரத்தில் நீ ஒரு எண்ணத்தை இப்படி வச்சுக்கிட்டேன்னா ஆச்சு நமக்கு வரப்போகுதுன்னு தெரியும்பொழுது ஆரம்பத்திலேருந்தே அதற்காக நீ வந்து என்ன செய்கிற அப்படின்னு யோசிக்கும் பொழுது வாழ்க்கை வந்து என்றைக்குமே சந்தோஷமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், பேரானந்தமாக இருக்கும். எல்லா லைஃபும் முடிச்சாச்சுப்பா, போட்டோம். யங்ஸ்டர்ஸ் சின்னவங்க அவங்க இஷ்டத்துக்கு அவங்க இருக்கட்டும், நம்ம ஏன் அதில் போய் தலையிட்டுக்கிட்டு தனியாக இருந்து ஆனந்தத்தில் பேரானந்தம் அப்படின்னு சொன்னால் தியானம் பண்ணும்போது கிடைக்கிற விஷயந்தான். நம்ம நினச்சிருக்கோம் பெரிய வீடு, எவ்வளோ பெரிய வீடு இருக்கட்டுமே, ஒரு ரூமில் தானே படுத்துக்கிறோம், அது கூட தூக்கம் வரமாட்டேங்குதுமா, அங்கே நிறைய பேர் கேளுங்க. அப்போ வந்து பேரானந்த நிலை வரும்போது எதை வேண்டுமானாலும் தாங்கும் ஒரு சக்தியை கொடுப்பது இந்த தியானம். கண்டிப்பாக வந்து அந்த ஒரு நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு மாங்கன்று நடறோம், கொண்டு போய் நடுறோம். நடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்னா அந்த இடத்த கொத்தி பதப்படுத்தி மண் நல்லா சரியாக போட்டு ஒரு உரம் போட்டு எல்லாமே போட்டு ஒரு மாங்கன்று ஒரு மாங்கொட்டை நடுறோம்னு வச்சுக்கோங்க. அது வந்து நாளைக்கே எனக்கு காய் கொடுக்கணும், நாளைக்கே எனக்கு பழத்தை கொடுக்கணும் அப்படின்னா நடக்கக்கூடிய விஷயமா? இது நம்ம யோசிக்கணும். எத்தனை வருடங்கள் ஆகும். அதனால் நான் தியானம் இன்னைக்கு பண்ணியாச்சு, நாளைக்கே எனக்கு எல்லாத்தையும் வரணும். எல்லாமே ஒரு எதிர்பார்ப்புகளோட தியானத்திற்கு வருவார்கள். அவங்கவுங்க கவலை போகணும், அவங்கவுங்களுக்கு ஆரோக்கியம் வரணும், பணம் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டணும், இப்படி தான் வருவாங்க. ஆனால் என்னன்னு கேட்டால் என்ன வெயிட் பண்ணுறோம்ல, ஒரு குழந்தை உருவாகுது, உருவாகணுன்னே பத்து மாதம் பொறுத்திருந்து தானே குழந்தை பிறக்குது. அடுத்து பிறந்தா அஞ்சு மாதத்துல பிறந்தா என்ன சொல்லுவோம், ஒன்றுங்க இல்லை, பிரயோஜனம் இல்லை இந்த குழந்தை பிறந்தோமோ இல்லை. அதே மாதிரி நாம் வந்து என்ன பண்ணணும்னா நிறைய நேரம் தியானம் செய்து நிறைய நேரம் புத்தகங்கள் வாசிக்கும் பொழுது நமக்கு வந்து தியான ஸ்திதி என்னன்னு கேட்டால் கண்ணை மூடி நான் உட்கார்றேன், என் என்ன எண்ணங்கள் போயிட்டே இருக்குன்னு சொல்லும்போது அந்த எண்ணங்களை கண்ட்ரோல் கொண்டு வாங்க.
எண்ணங்களை கட்டுப்படுத்துவதற்கு நமக்கு வந்து நம்ம அந்த மைண்டுக்கிட்டே பேசுவோம். என்ன பேசணும்னா, இல்லை நம்ம வந்து இப்போ வந்து நம்ம தியானம் பண்ணுறோம், அந்த குழந்தைங்களுக்கு காக்கா பாரு குருவி பாரு அதை பாருன்னு சாப்பாடு கொடுக்குறாப்புல அந்த எண்ணங்கள் மனசுக்கிட்ட பேசுங்க, நம்ம நல்ல விஷயத்துக்கு இருக்கும். ஒவ்வொரு விஷயங்களுமே எல் உணர்வுகள்ன்றது அதுதான். உணவு எல்லாத்துக்குமே உணர்ச்சிகள் இருக்குது. ஒரு கைக்கிட்ட பேசுங்க, கால்கிட்ட பேசுங்க, உடம்புக்கிட்ட பேசுங்க. அது மாதிரி பேச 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 என்ன ஆகும்னா அந்த மனசு வந்து அந்த எண்ணமற்ற நிலைக்கு போய் நிறைய நாள் தியானம் செய்யும் பொழுது ஒன் ஹவர் பண்ணியாச்சு, மற்றது வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் நேரம் அதுக்கு தான் முதுமையில் நிறைய நேரம் கிடைக்கும். நிறைய நேரம் புக்ஸ் வாசிக்கலாம். எல்லாரும் டிவி சீரியல் இப்படி உட்காந்துருப்பாங்க. அது எவ்வளோ நெகட்டிவ் எனர்ஜி. ஒரு விஷயம் பார்க்கும்பொழுது நமக்கோ மற்றவர்களுக்கோ அது பயன்படுகிறதா? எப்பயாவது பார்க்கலாம், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு தவறு இல்லை. எப்போ பாரு நம்ம அதை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோமானா நம்மளுடைய எனர்ஜி குறையும். செக் பண்ணிக்கணும், எந்த இடத்துல நம்மளுடைய ஆற்றல் வந்து குறையுது, ஏன் குறையுது, எதுக்கு நமக்கு இந்த உடம்பு வருது, ஏன் இந்த பண கஷ்டம் வருது, இதுலேருந்து நான் என்ன பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும், ஏதோ ஒரு பாடத்திற்காக தான் வருது. அப்போ அப்போ என்ன பாடம் நான் கற்றுக்கணும், எங்கே நான் தவறு பண்ணியிருக்கேன் அப்படின்ற ஒரு புரிதல் வேணும். அதை செல்ஃப் செக் பண்ணிக்கணும். கேளுங்க, நீங்கள் வந்து நல்லா உட்கா நல்லா கண்ணை மூடி அவன் எப்பயுமே சுவாசத்தை கவனிச்சுக்கிட்டே இருங்க. கண் நீங்கள் தியானம் பண்ணும்போது ஓகே, அதுக்கப்புறமும் எப்பப்போ போது அந்த மூச்சோடையே அந்த தொடர்பு வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு பதில் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றாங்க. முன்னாடி வந்து பயப்படுவோம், ஐயோ இந்த பிரச்சனையா, இது என்ன பண்ணுறதுப்பா அப்படின்னு. இப்போ இல்லை, அவங்கவுங்க பிரச்சனை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டோம், எனக்கு ஏதோ உடல் இருந்தால் வலிகள் இருக்க தான் இருக்கும், இருந்துட்டு போட்டோம் அப்படின்ற ஒரு தைரியத்தை கொடுக்கும். தைரியம் பாதி இருக்கும்போதே நம்ம என்ன ஆகிடுவோம், நல்ல மனசு தைரியமாக இருக்கும்போது ஒரு நாலு பேர்கிட்ட ஒரு தைரியமாக பேசுவோம். ஃபஸ்ட்டு வந்து எல்லார்கிட்டையும் ஒரு பாசிட்டிவான பேச பேசுகிறத நம்ம கற்றுக்கணும். பார்த்த உடனே எதையோ அவங்கக்கிட்ட போய் பயமுறுத்துவோம், அதை அவங்க மைண்டில் வச்சுப்பாங்க, இவங்க இதை சொன்னாங்களே, இவங்க இதுவாக இருக்குமா அதுவாக இருக்குமான்னு. இது வந்து தேவையில்லை அப்படின்னு. அடுத்தது மனசாட்சி அப்படின்றாங்க. மனசாட்சின்னா என்ன சொல்லுவாங்க இல்லையா, அப்பா நான் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் எதுவுமே செய்ய மாட்டேன். மனசாட்சி அப்படின்றது என்னன்னு கேட்டால் என்ன சொல்றாங்கன்னா, இதயத்தின் மொழி, அகக்குரல். அகக்குரல் அப்படின்னா நமக்கு தெரியும், இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்லுவோம். சொல்லுவாங்களே, எனக்கு இது தோணுச்சு அதனால இந்த வேலையை நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பிரச்சனை, ஒரு சில பிரச்சனை இருக்கு, ஏதோ சொத்து தகராறு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து வேற ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது என்ன பண்ணுவோம்னா ஒரு கோர்ட்டுக்கு போவோம் கண்டிப்பாக. என்னன்னு கேட்டால் அங்கே வந்து நமக்கு கிடைக்கும், நியாயம் கிடைக்கும், எனக்கு வர வேண்டிய சொத்து வரல, ஏன் அதனால் வந்து நான் கேஸ் போட்டேன், அதனால் இந்த இது வரும் அப்படின்னு. நமக்கு நீதிமன்றம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அங்கே போனால் நமக்கு சாதகமாக வரும் அப்படின்றது பார்ப்போம். ஆனால் நம்மளுடைய நீதிமன்றம் என்ன அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய உள்ளுணர்வு, இன்ட்யூஷன். அதுக்கிட்ட அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா கண்ணை மூடி உட்காந்து நீங்கள் செய்யும்பொழுது ஒரு அகக்குரல் கேட்கும், எல்லா எல்லாருக்கும் கேட்கும்.
ஆனால் நம்ம சரியாக செஞ்சால் நல்ல விஷயம் கிடைச்சிருக்குன்னா அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா எங்கெங்கே பிரமிட்ஸ் இருக்கும் நீங்கள் அங்கெல்லாம் போங்க. முதல்ல அந்த பிரமிடில் உட்காந்துருக்கும் போது த்ரீ டைம்ஸ் எனர்ஜி, இந்த மாதிரி சென்டர்ஸில் இன்னும் எனர்ஜி. நம்ம வீட்டில் வந்து சாமி கும்பிடுறோம், ஏன் கோவிலுக்கு போகிறோம்? எல்லாரும் சொல்லுங்க, ஒரு வெள்ளிக்கிழமையான கோவிலுக்கு போனோம்ப்பா. ஏன்னு கேட்டால் அந்த கோவில் ஒரு எனர்ஜி ஜோன். அது அந்த கோவிலில் நிறைய மகான்கள் இருப்பாங்க, சித்தர்கள் வந்திருப்பாங்க, புராதன கோவில்கள். அப்போ ஏன் போகிறோம்? அதே போல் வீட்டில் நான் தியானம் பண்ணுறேன், ஓகே பண்ணுங்க. ஆனால் எது இன்னைக்காவது ஒரு நாள் பக்கத்தில் பிரமிட் இருந்தால் அங்கே போய் உட்காந்து பண்ணணும், நம்மளோட பிரமிட் சென்டர்ஸ்க்கு போகணும், இந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி யக்னங்கள் நடந்தால் போகணும். இதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணும். எல்லார் வீட்லேயும் வேலைகள் இருக்குது, எல்லாத்துக்கும் குடும்பம் இருக்குது. நீ குடும்பத்தை விட்டுட்டு போ, நீ வேலையை இது செய்யாத அப்படின்னு சொல்லி நீ வந்து குடும்பத்துக்கு அகெயின்ஸ்டாக பண்ண, குடும்ப தர்மம்னு ஒன்று இருக்குது. அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்னு மிடில் பாத், ஒரு சமநிலை, ஒரு பேலன்ஸ்டாக எல்லா வேலையும் செஞ்சு முடிங்க. ஒரு டூ ஹவர்ஸ் எனக்கு கொடுங்க, எனக்கான வேலை இது, நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த நேரத்தில் தான் என் பையனுக்கு சாதம் போடுவேன், அந்த நைன் தான் என் பொண்ணு போட்டு சாப்பிட பழகுங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்கள செய்ய பழகுங்க, குழந்தையிலேருந்தே பழக்கப்படுத்துங்க. அது மாதிரி செய்யும்பொழுது புரிதல் வரும். ஏன்னு கேட்டால் வீட்டில் வந்து உட்காந்து அந்த உங்ககிட்ட இருக்கிற மாற்றங்கள் வீட்டில் எல்லோரையும் கொண்டு வரும். நம்மக்கிட்ட ஒரு நல்ல மாற்றம் இருக்கும்போதே நம்ம யோசிச்சு பாருங்க, நம்ம இன்னும் கொஞ்சம் எனர்ஜியாக இருந்தால் வீட்டில் என்ன சொல்லுவாங்க, இல்லை முன்னைக்கு இப்போ ரொம்ப பரவாயில்லப்பா, ரொம்ப ரொம்ப பேசுறது இல்லை. மெயின் விஷயம் அதுதான். ஏன்னா அந்த குடும்பத்தில் பேச்சால தான் பிரச்சனைகள் வருது. தேவையில்லாத நிறைய விஷயங்கள் பேசுவோம் நம்ம. இந்த பேசுறதுனால அப்படின்னு சொல்லும்பொழுது இல்லை ரொம்ப அமைதியாக இருக்காங்க, பரவாயில்ல என்ன பண்ணலாம்னு சொ ஏன்னு கேட்டால் மாற்றங்கள். அந்த மாதிரி குழந்தைங்க அம்மா இந்த நேரத்தில் தியானம் பண்ணுறான், நம்மளும் உட்காந்து பண்ணணும் அப்படின்றது வரும். இது வந்து என்ன, அதுக்கு ஒன்றா என்னன்னா தியானம் சரியாக இல்லை அப்படின்னு சொன்னால் ஏன் அந்த உள்ளுணர்வு சரியாக வேலை செய்வதில்லை அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த விழிப்புணர்வு இல்லை அப்படின்னு ஒரு அவேர்னஸ் இல்லை. அவேர்னஸ் ஏன் இல்லை அப்படின்னு சொன்னால் பயம், மாயை, எதையோ ஒரு மாயை எதுக்குள்ளேயோ சிக்கிக்கிட்டு இருப்போம். இது கிடைச்சா எனக்கு சந்தோஷம், இப்போ இந்த மாதிரி ஒரு அழகான பொண்ணு தான் எனக்கு வாழ்க்கையில் வேணும், எவ்வளோ கற்பனைகள் இருக்கட்டும், தே இல்லை அது எதுவுமே தேவையில்லை அப்படின்லாம் சொல்லலை. ஓகே, நம்ம வந்து இன்னொன்று எல்லாருமே புரிஞ்சுக்கணும் என்னன்னு கேட்டால் இப்படி இருக்கணும் அப்படி. அழகு அப்படின்றது மாறக்கூடியது, எந்த நிமிடம் வேணாலும் எதுவும் மாறலாம். ஆனால் அதற்கு ஒரு முக்கியத்துவம். இந்த மாதிரி மாயைகள், இந்த இடத்துல எனக்கு வீடு கட்டினா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த இடம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு ஃபாரின்ல போய் படித்தாதான் எனக்கு படிங்க எல்லாமே செய்யுங்க, ஆனால் முடியல அதுக்கான வாய்ப்பு வரலை அப்படின்னு சொல்லும்பொழுது அதற்காகவே அங்கே இதுலேயே மாட்டிக்கிட்டு அவங்க போனாங்க, நான் என்னால் போக முடியல, உனக்காக அதை விட பெட்டர் லைஃப் இங்கே காத்துக்கிட்டு இருக்கும், அந்த எண்ணம் ஏன் வரல?
இல்லையா? எல்லாரும் ஃபாரின் போயிட முடியுமா? ஏன்னு கேட்டால் இந்தியா சொர்க்க பூமி, இங்கே ஏன் இருக்கக்கூடாது? இங்கே இருக்கவங்க எவ்வளவோ பெரிய ஆட்கள் எல்லாம் இருக்காங்களே, ஏன் அந்த மாயை? அந்த மாயைன்றது அதுதான், எங்கேயோ தள்ளி இருக்கும் காணல் நீர் மாதிரி. கிட்ட போக போக என்ன ஆகும், அங்கே தண்ணி இருக்காது. நம்ம பார்த்துருக்கோம்ல, இப்போ எவ்வளோ தண்ணி மழை வந்துதாமோ, கிட்ட போக போக ஒன்றும் இருக்காது. ஒரு மாயை. அந்த மாதிரி மாயையில சிக்கி கொள்ளாதீர்கள். இது வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து என்னாகும், நம்மளுடைய அகக்குரல் கண்டிப்பாக அந்த மாயையில் இருக்கும்போது கேட்காது. விழிப்புணர்வு, அவேர்னஸ் இல்லாததினால். விழிப்புணர்வு ஏன் இல்லை? எந்த ஒரு வேலையை செய்யும் பொழுதும் ஒரு அவேர்னஸோட நம்ம செஞ்சோம். குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம் சின்ன பத்துலேருந்தே. ஏன்னு கேட்டால் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம குழந்தைங்களுக்கு வேணும், அடுத்த தலைமுறைக்கு வேணும், அடுத்த தலைமுறைக்கு வேணும்னு உட்காந்து சொத்தை சேர்த்துக்கிறதுலையே குறியாக இருக்கும்போது நம்மளுடைய வேலைகளை நாம் வந்து என்ன பண்ணிடுவோம், காலம் பொன் காலம் பொன் போன்றதும்பாங்க. நான் சொல்லுவேன், காலம் உயிர் போன்றது, போனால் வராதது உயிர் மட்டும்தான். காலம் உயிர் போன்றது, ஒரு நிமிஷம் கூட திருப்பி வராது. அப்போ அந்த ஒரு நிமிஷத்தை நம்ம எப்படி நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு நிமிடமும் நம்மளுடைய ஞானத்தை வளர்த்து கொள்வதற்காக நாம் வந்து பயிற்சி செய்ய வேண்டும். இந்த பயிற்சி வந்து நிறைய நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி பயிற்சி நம்ம நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி நம்ம தியானத்தை சொ தொடர்ந்து செய்யும் பொழுது நமக்கு அந்த பயம்ன்றது இருக்காது. பயம்ன்றது உயிரையே கொல்லும். இன்னொன்று வந்து இந்த பயம், இந்த மாயை, இது மாட்டிக்கிறதெல்லாம் எதனால நினைக்கிறோம்? உணவு. கண்டிப்பாக இது பார்க்கணும். உணவும் உணர்வுகளும் அப்படின்னு உண்டு. உணர்வுகள் வந்து தாறுமாறாக இருக்குது, தப்பாக இருக்குன்னா நீ என்ன சாப்பிட்ட? ஃபஸ்ட்டு நீ சைவமாக இருக்கிறியா? இன்னொன்று வந்து சைவமாக இருந்தால் கூட ஓவராக சாப்பிட்றோமா? பார்த்த நேரத்துலலாம் எதையாவது சாப்பிட்றோமா? ஏன்னா தேகம் தேவாலயம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த தேகத்தை நம்ம வந்து தேக தர்மம்னு ஒன்று இருக்குது. அந்த தேகத்துக்கு நீ நீ கொடு பயம் ஏன் வருதுன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு தான் பயம் ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு என்ன கேட்டால் ஒரு ஒரு உயிரை கொன்று நம்ம உள்ளே போடுறோம். நம்மளும் ஒரு உயிர், நம்மளுக்கும் அந்த இன்னொரு உயிரை நம்ம போடுறோம். அப்போ வந்து என்ன ஆகும்னா, நம்ம எங்கேயாவது போகிறோம், ஒரு டெட் பாடியை பார்த்தா வீட்டுக்கு வந்து குளிக்கிறோம், தொட்டுருவோமா நம்ம எங்கேயாவது போனால்? ஆனால் அதை கொண்டு வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே போட்டுக்கிறோம். கேட்டால் ப்ரோட்டீன் அது இதுன்னு சொல்லிட்டு. அதனால் வந்து இது வந்து எந்த உயிரையும் கொல்லும் அதிகாரம் நமக்கு இல்லை. பாவம் மூட்டை சுமந்துக்கிறோம். நெகட்டிவ் இல்லாதனால பேசுகிற வார்த்தை எப்படி இருக்கும்? ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த பேசுகிற வார்த்தை ரொம்ப சந்தோஷமான வார்த்தைகளாக இருக்கும், ஆனந்தமான. தப்பே ஒருத்தன் பண்ணியிருப்பான், தெரியலப்பா அவன் பண்ணிட்டான், போனா போது, அவன் ஏதோ அறியாமையில் பண்ணிட்டான், சின்ன வயசு அப்படின்ற ஒரு புரிதல். இன்னொன்று, ஏன் நம்மளை நாம் பனிஷ்மெண்ட் கொடுத்துக்கிறோம்? நம்ம யாரோ கிட்ட போய் நம்ம கோவப்படுறோம். கோவப்படும் போது நம்மளுடைய ஆர்கன்ஸ் வந்து கொந்தளிக்கும், ஆத்திரம், கோபம், குரோதம் அப்படின்னு சொல்லிட்டு அரிஷட் வர்க்கங்கள் போன வாட்டி நம்ம பார்த்தோம். மனிதனுடைய ஆறு எதிரிகள் அப்படின்றது பார்த்தோம். அதில் கோபம் ஒன்று. அந்த கோபம் வந்து என்ன ஆகும், மைண்டிலே வச்சுட்டு இருப்போம், எப்போ பாரு கோபம் தான், ஆத்திரம், கோபம். அப்போ என்ன ஆகும்னா நமக்கு நாமே தண்டனை கொடுத்து கொள்கிறோம். என்ன வேணா திட்டுங்க, புத்தரை எவ்வளவோ திட்டினாங்களாம், அவர் மைண்ட் வரைக்கும் கொண்டே போலையாம். யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி இந்த கோபம், பயம் எல்லாமே உணவுகளால் வருகிறது.
அந்த உணவு வந்து சாத்வீகமான உணவாக இருக்க வேண்டும், சைவமாக இருக்க வேண்டும் கண்டிப்பாக. இன்னொன்று மிதாகாரம் பாரு பத்ரிஜி. மிதாகாரம்னா அளவான சாப்பாடு போதும். ரெண்டு வேளை சாப்பிட்டா லிக்விட்ஸ் குடிங்க, இளநீர் குடிங்க, நிறைய ஜூஸஸ் குடிங்க, இந்த மாதிரி குடிங்க. ஓவர்லோட் பண்ணாதீங்க, ஏன்னா கஷ்டப்படும் அந்த வயிறு. அப்போ இந்த பயம்ன்றது கண்டிப்பாக இருக்காது. அப்போ வந்து இன்னொன்று என்னன்னு கேட்டால் உலகாய விஷயங்களிலேயே ஆர்வம் வச்சுருப்போம். திருப்பி திருப்பி அந்த உலகாய விஷயங்கள் என்னன்னு கேட்டால் எனக்கு வீடு வேணும், கார் வேணும், அது வேணும், இது வேண்டும் வேண்டும் வேண்டும், இதை தவிர வேற ஒன்றுமே இருக்காது. அவங்ககிட்ட ஒரு கார் இருக்கும், சந்தோஷப்படுவானா? இல்லை இதை விட வாங்கணும். உனக்கு வசதி இருந்தால் வாங்கிக்கோ, வேண்டான்னு சொல்லலை. அதுக்காக ஒரு இஎம்ஐ, அதற்காக ஒரு கடன். யோசிச்சு பாருங்களேன். அப்போ வந்து என்ன ஆகும், எனக்கு எப்போ பாரு எவ்வளோ சம்பாதிச்சாலும் அது எங்கேருந்து பத்தும், பத்தாது எப்படி இருந்தாலும். அந்த விழிப்புணர்வு ஏன் வரல? உலகாய விஷயங்களில் ஆர்வம் காட்டாமல் நாம் வந்து தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தியானத்தை தியானத்திற்காக செய்கிறோமா அப்படின்றது கண்டிப்பாக பார்க்கணும். தியானத்தை எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் உட்காரு, கண்ணை மூடி உட்காரு, நீ மூச்சை கவனி, வரும்போது வரும், பிரபஞ்சம் கொடுக்கும், உனக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக கொடுக்கும். யோசிச்சு பாருங்க, எவ்வளோ சுகமா இருக்கும் எல்லாரும். இப்போ சீதா மாதா அவ்வளோ கஷ்டப்பட்டாங்களாம் அசோகவனத்துல, தூக்கம் இல்லை, அது இல்லை. ஆனா இன்னைக்கு வந்து ச சரித்திர காவியத்துல இருக்காங்க. ஏன் அப்படின்னு சொன்னா அது எல்லாவற்றையும், இது எல்லாமே நமக்கு பாடங்கள். நம்ம இதை இதை தெரிஞ்சுக்கணும். அவன் கிருஷ்ண பரமாத்மா படாத கஷ்டமா, ஒரு சிறையில பட்டு யார்கிட்டயோ வளர்ந்து எவ்வளோ கஷ்டம் எவ்வளோ பட்டாரு. நம்ம நல்ல சுகமா இருக்கிறோம், நல்ல கை கால் எல்லாமே கொடுத்துருக்கார் கடவுள் நம்ம உழைப்பதற்கான. ஏன்னு கேட்டால் நமக்கு போதவில்லை அப்படின்னு ஒரு திருப்தி இல்லாத மனநிலை. இதுக்கும் காரணம் உணவு. இதற்காகவும் அது என்ன ஆகும், உள்ளுக்குள்ள ஒரு பயம். எவ்வளோ இருந்தால் முப்பதாயிரம் வந்தால் கூட எனக்கு போதலை, இன்னும் ஒரு லட்சம் வந்தாலும் போதலை, இப்படி சொல்லிக்கிட்டே இருந்த அளவு எங்கே இருக்கேன்னு கேட்டால் பேராசை. பேராசை அறியாமையினால் வருகிறது, துக்கம் வருகிறது அப்படின்னு. நம்ம இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்லேருந்து வெளியில வரணும். தாழ்வு மனப்பான்மை இது வந்து இது வந்து என்ன ஆகும்னா, எப்போ பாரு சொல்லுவோம், எனக்கு என்ன பார்த்தாலே பிடிக்கல அப்படிம்போம். என்னவோ நான் இப்படி இருக்கிறேன், எல்லாரும் படிச்சிருக்காங்க, எனக்கு படிக்கவும் தெரியல, எனக்கு வந்து அவங்கெல்லாம் அவ்வளோ நல்ல பணக்காரங்களா இருக்காங்க, அவங்க வீட்டு பசங்கள்லாம் படிக்கிறாங்க, எதையோ சொல்லுவோம். எனக்கு யாராவது வந்தாலே எனக்கு கோவம் வருது, ஏன்னா எனக்கு வீடே எனக்கு சின்னதாக இருக்குது. எவ்வளோ தாழ்வு மனப்பான்மை. இந்த தாழ்வு மனப்பான்மை கண்டி அவங்கவுங்க அவங்கவுங்க நிலையில் உயர்ந்தவர்கள். ஒவ்வொரு ஆன்மாவும் உயர்ந்த ஆன்மாக்கள். ஒவ்வொருத்தர்கிட்டையும் திறமை இருக்கிறது. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு திறமை இருக்கு. இது இங்கே உட்கார்ந்து பேசினாதான் திறமைன்றது கிடையாது. அது அடுத்தவங்ககிட்ட இன்னொரு திறமை இருக்கும், எனக்கு அது இல்லாமல் இருக்கும், உங்ககிட்ட அது இருக்கும். நம்மை நாமே பாராட்டி கொள்வது. என்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும், I love myself, I accept myself. இது கண்டிப்பாக எல்லாரும் சொல்லிக்கணும். எதுவுமே ஒன்றும் இல்லை, யாரோ ஒருத்தர் ஏதோ சொன்னாங்கிறதுக்காக மனசில் அதை வச்சுக்கிட்டு குழப்பிக்கிட்டு ஏதோ பண்ணும்பொழுது நம்ம அறியாமல் ஒரு தாழ்வு, யார்ட்டையும் பேசக்கூட யோசிப்போம். ஏன்னு கேட்டால் அவங்கெல்லாம் பேசுவாங்களா தெரியலையே, ஏன் இப்போது எதுக்கு அந்த தாழ்வு மனப்பான்மை, இது தேவையில்லை அப்படின்னாங்க. நிறைய மகான்கள் வந்து நிறைய நிறைய ஞானம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அஸ்திவாரம் என்னன்னு கேட்டால் நல்ல எண்ணங்கள் தான்.
எல்லாரும் நல்லா இருக்கணும்ப்பா அப்படின்னு ஒரு வாழ்த்துங்களேன். நல்ல எண்ணங்கள் இருக்கு, எனக்கு நல்லா இருக்கேன் நான் அப்படின்னு சொல்லுங்களேன். இந்தியன் ஃபிலாசபிலே என்ன சொல்லியிருக்காங்கன்னா மைண்ட் டிசிப்ளின் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். மைண்ட் டிசிப்ளின்னா என்னன்னு கேட்டால் அந்த என்னன்னு கேட்டால் எண்ணம் தான். எழு எண்ணத்தை வந்து நம்ம ஒழுங்குபடுத்திக்கணும். அந்த எண்ண ஒழுக்கம் அப்படின்றது கண்டிப்பாக தேவை. என்ன வேணால் நினைக்கலாம், நமக்கு தோன்றதை நினைக்கலாம் அப்படின்னு இல்லாமல் உங்க மனசை வந்து ஒழுக்கமாக வச்சுக்கணும். அப்போ உனக்குள்ள நீ தேடு, உனக்குள்ள பதில் கிடைக்கும். நான் யார், நான் எதுக்கு வந்திருக்கேன், என்ன பர்பஸ்க்கு வந்திருக்கேன், என்னோட லைஃப் பர்பஸ் என்ன, நான் என்ன பண்ணணும். மேலே போனால் நம்மளை கேள்வி கேட்பாங்க. நம்ம ஏதோ நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம பாட்டுக்கு இருக்கோம், எல்லாரும் போக போகிறோம். அப்போ வந்து மேலே கேட்பாங்க. இதெல்லாம் அந்த அந்த ரகசியம் மட்டும் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா இங்கே அவ்வளோதான். கேட்பாங்க, என்ன பண்ணிட்டு வந்த, எதுக்கு போனேன் அப்படின்னு. நீ ஃபஸ்ட்டு சைவமாக இருந்தியா, நீ புத்தகங்கள் படிச்சியா, நீ பகவத்கீதை படிச்சியா, எவ்வளோ அழகாக சுருக்கி திருண்டா கொடுத்துருக்காரு நம்ம பத்ரிஜி, யாராவது படித்தோமா அப்படின்றத பார்க்கணும். அந்த மாதிரி படிச்சிருக்கோமா அப்படின்றது. அப்போ வந்து இந்த மகான்கள் வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்கிறாங்க. அந்த மைண்ட் டிசிப்ளின்றது வேணும் அப்படின்னு. உணர்வு ஆசை அப்படின்றது வந்து என்னன்னு கேட்டால் நம்ம தவறாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டாம். உணர்ச்சி வசப்படக்கூடாது அப்படிம்போம், ம உணர் மன அழுத்தத்தில் இருக்கக்கூடாது, இப்படி நிறைய நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி உணர்ச்சி வசப்படுதல்னா என்னன்னு கேட்டால் தேவையில்லாமல் ஓவர் எக்ஸைட்மெண்ட் ஆகிடுவோம். அப்போ என்ன ஆகிடும், நம்ம நம்மளும் டல் ஆகிடுவோம், ஒரு பயம் வந்துடும், எல்லாமே வந்துடும். இது வந்து தேவையில்லை. அதே போல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆசை இருக்கலாம், உனக்கு உன்னோட நீடுக்கு நீ ஆசைப்படு, உன்னால் முடியும் அப்படின்னு சொன்னால் ஆசைப்படு, தவறே கிடையாது. உன்னால் இன்னைக்கு ஒரு நூறு ரூபாயில ஒரு பொருள் வாங்க முடியும்னா வாங்கிக்கோ, சந்தோஷமாக வாங்கிக்கோ. லைஃப் வந்து செலிப்ரேஷனாக இருக்கணும், கோலாகலமாக இருக்கணும். எதுவுமே பத்ரிஜி வந்து சொன்னது, நீ சன்னியாசியா போ, நீ பதினெட்டு கொள்கைகள் படிங்க, எல்லாருமே எல்லாமே தியான பிரபஞ்சத்தில் இருக்குது. எயிட்டீன் பிரின்சிபல்ஸ் ஆஃப் பிஎஸ்எஸ்எம் இது கண்டிப்பாக படிங்க. நம்ம எதில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கோம், எதில் ஸ்ட்ரக்காக இருக்கோம் செக் பண்ணிப்போம் நம்ம கண்டிப்பாக. ஆசை வேண்டாம் அப்படின்னு சொன்னேன், நம்ம மனுஷனாக பிறப்பெடுப்போம். அப்போ வந்து என்ன ஆகும், ஆசைகள் உணர்வுகள் எல்லாமே இருக்கும். அது மிதமாக இருக்கட்டும், பேராசையாக இருக்கக்கூடாது, மிதமான ஆசைகளாக இருக்க வேண்டும். தே ஒரு காசுக்கு வந்து எப்படி ரெண்டு பக்கமும் ரெண்டு பக்கம் ஒரு காயின் அப்படின்னு சொன்னால் ரெண்டு பக்கம் இருக்கு. அதே போல மனுஷனுக்கு உணர்வுகளும் இருக்கு, ஆசைகளும் உண்டு. ஆனால் அது மிதமாக இருக்க வேண்டும்னாங்க. எதுலேயுமே மாட்டிக்க வேண்டாம். இதுதான் ஆரம்பம், இதுதான் முடிவு அப்படின்னு இல்லாம அந்த வா அந்த எண்ணத்தை வந்து நம்ம அழகா மாத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த எண்ணம் வந்து வலிமையான எண்ணமாக நமக்கு வந்து அந்த ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த எண்ணம் நமக்கு தெரிஞ்சு போச்சு இந்த எண்ணங்களால, அப்போ அந்த எண்ணத்தை நம்ம ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும் அப்படின்றாங்க. இதுக்கு என்னன்னு கேட்டால் ஒரு ப்ளூ பிரிண்ட் போல அப்படின்றாங்க. நம்ம ஒரு ப்ளூ பிரிண்ட் தெரியும், ஒரு பில்டிங் கட்டுறோம், அதுக்கு ப்ளூ பிரிண்ட் வந்துருச்சா அப்படிலாம் நம்ம கேட்போம். கேட்கும்போது அப்போ வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி அந்த எண்ணத்தை சரிசமமாக வச்சுக்கும் பொழுது ஒரு பிளானிங் இருக்கும். வாழ்க்கையில் நமக்கு வந்து ஒரு பிளான் இருக்கும், ஒரு திட்டம் போடுவோம். அப்போ வந்து என்ன ஆகும்னா நமக்கு வந்து நம்மளை நாமே மாற்றிக்க முடியும், விழிப்புணர்வு நிலையில் இருக்க முடியும். நமக்கு வந்து நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கும். நமக்கு வந்து யோசிப்போம், சாப்பாடு கூட நமக்கு இப்போ தேவையா, நம்ம இப்போ சாப்பிட்ணுமா அப்படின்ற ஒரு யோசனை வரும். இன்னொன்று தியானம் சொல்லியிருக்காங்க, ஏதோ ஒரு பேசிட்டோம்னா கூட சரி நம்ம பேசியிருக்க கூடாதுப்பா, இந்த வார்த்தை பேசி முடிச்சாச்சு, பேசிய வார்த்தைக்கு நாம் அடிமை, பேசாத வார்த்தை நமக்கு அடிமை அப்படிம்பாங்க. பேசியாச்சு, நாளைக்கு நம்ம பேசாமல் இருக்கிறோமா, இதுதான் நான் மாறி இருக்கோமான்னு செக் பண்ணிக்கணும் முதல்ல. நம்ம வந்து இப்படியே வந்து நம்ம மாற்ற மா மாறவே மாட்டோம்னா, அதனால தான் ஜேர்னல் எழுதுங்க. டெய்லி சொல்லுவாங்க, டெய்லி என்னென்ன பண்ணோம் அப்படின்னு எழுதுங்க, ஒரு பக்கம் எழுதுங்க. எழுதும்போது நாளைக்கு திருப்பி படித்து பாருங்க, ஐயோ நேற்று நான் இவ்வளோ மோசமாக நடந்துக்கிட்டேன், ஐயோ இவ்வளோ ஞானம் இல்லாமல் இருந்திருக்கிறேனே அப்படின்னு சொல்லி நம்ம மாற்றி மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி மா நிறையா இப்போ நம்ம இங்கே வந்திருக்கிறோம், நம்ம என்ன சொல்லுவோம், போன வாட்டி நிறைய பேர் வந்தாங்க, இந்த வாட்டி எல்லாம் சும்மா உட்காந்து எங்கேயாவது ஊரை சுத்த போயிருப்பாங்க, இது நமக்கு தேவையில்லைல்ல, நம்ம வந்தாச்சு, நமக்கு வேணும், நம்ம வந்திருக்கோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவங்க வரல, வர்றாங்க, வராது போகிறாங்க, எதுவுமே நமக்கு தேவையில்லை. வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் வந்து சத்திய வார்த்தையாக இருக்கணும். எண்ணங்களும் அப்படிதான் இருக்கும். சத்தியம் எது, தர்மம் எது, இது கண்டிப்பாக நம்ம பார்த்துக்கணும். ஏன்னு கேட்டால் அதீத பற்று அப்படின்னு இருக்கும் பொழுதும் அந்த மாதிரி வரும். இந்த வந்தாச்சு, இங்கே இங்கே வந்தீங்க, இங்கே வந்து எதை விட்டுட்டு போக போறீங்க, எதை எடுத்துக்கிட்டு போக போறீங்க, இது நம்ம பார்க்கணும் கண்டிப்பாக. எந்த ஒரு விஷயம் எதை விட்டுட்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம யாரை பற்றியும் காசிப்ஸ்ன்றது பேசக்கூடாது. அவங்க சூழ்நிலை, அவங்க வரட்டும் வராத போகட்டும், அவங்க சூழ்நிலை அப்படின்னு அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள். நான் இப்போ இல்லை நிறைய நேரம் தியானம் பண்ணும்பொழுது சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கணும். வந்துட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து இந்த இடத்துல உட்கார்றோம், இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கிறோம், இந்த இடத்துல எவ்வளோ கரண்ட் ஆகுது, ஏசி போட்டிருக்காங்க, இவ்வளோ இப்படி இருக்கும்பொழுது நம்ம சும்மா பொழுதுபோக்கிற்காக வந்து உட்காருதல்ன்றது தவறு. அடுத்து அட் the same time நம்ம இதுலேருந்து நம்ம என்ன எடுத்துக்க போகிறோம், என்ன எடுத்துன்னு போகிறோம். ஏன்னா ஞானம் வருவதற்காகத்தான் இந்த இடம். சும்மா சினிமா பார்த்துட்டு ஒரு மூணு மணி நேரத்தில் மறந்து போயிடுறோம், அது கிடையாது. வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொண்ட விஷயங்களை நாம் வந்து நம்ம செய் இது பண்ணுறோமா, டே டு டே லைஃப்பில் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறோமா, பயிற்சி செய்கிறோமா, அந்த பயிற்சி செய்து நம்மளுடைய ஞானத்தை வளர்த்து கொள்கிறோமா, இதை கண்டிப்பாக பார்க்கணும். மகான்கள் பத்ரிஜி கிட்ட போய் நீங்கள் ரொம்ப கிரேட்னு அவர் திரும்பி கூட பார்க்க மாட்டார். நான் தியானம் சொல்லித்தரேன், நான் நிறைய பேருக்கு வெஜிடேரியன் சொல்கிறேன், குழந்தைங்களுக்கு Meditation சொல்லித்தரேன்னு சொன்னால் தான் கை கொடுப்பார். அப்போ அவங்கக்கிட்டேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த புத்தகங்கள் வாசிக்கும் பொழுது அந்த ஆத்தரோட நம்ம கனெக்ட் ஆகும். அப்போ என்ன ஆகும்னா நமக்கு எண்ணங்கள் தோன்றாது. ஒரு மணி நேரம் யார்கிட்டயாவது பேசின்னு இருங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க எவ்வளோ டல்லாக இருக்கீங்கன்னு. ஒரு மணி நேரம் பேசணும், என்ன பேச வந்தோன்னு மறந்து போச்சுப்பா எனக்கு அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா நம்ம அப்படின்னு. தேவையில்லாத பேச்சுக்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அப்போ வந்து என்ன ஆகும்னா நிகழ்காலத்தில் இருக்க வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த எண்ணங்கள் நம்ம இன்னைக்கு வந்து எப்பயுமே ப்ரெசண்ட்ல இருங்க. முடிஞ்சு போனதை நினைச்சால் துக்கம், முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போன விஷயம் முடிஞ்சு போச்சு. வரப்போவதை நினைத்தால் பயம், எப்போ பாரு வரப்போகிறது எப்படி இருக்குமோ, நல்லதே நினைக்க மாட்டோம். ஃப்யூச்சர் வந்து எனக்கு எப்படி இருக்கும், என்னால் முடியுமா, நான் ஃபஸ்ட்டு ஹெல்த்தியாக இருப்பேனா, நான் வந்து ஐயோ என்னவோ தெரியலையே, எனக்கு இதை இந்த வலிக்கிறதே, இவங்க எனக்கு எனக்கு பென்ஷன் வந்து என்னால் சமாளிக்க முடியுமா, எவ்வளவோ எதிர்காலத்தை பற்றி பயந்துக்கிட்டு இருப்போம். இது வந்து தேவையில்லை. எப்பயுமே மத்திய மார்க்கத்தில் போங்க. மிடில் பாத், மிடில் பாத் அப்படின்றது மத்திய மார்க்கம். எல் இருக்கட்டும், குடும்பம் முக்கியம், தேகம் முக்கியம், குடும்ப தர்மம் ஒன்று இருக்குது, எல்லாத்தையுமே ஒரு சரிசமமாக எல்லாமே ஒரு பேலன்ஸாக கொண்டு போகணும். அப்போ வந்து யாருக்கு வருவாங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக நம்மளுடைய ஆஸ்ட்ரல் மாஸ்டர்ஸ், மேலுலக ஆசான்கள் நமக்கு கைட் பண்ண காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம நம்ம நினைக்கிறது யாருக்கும் தெரியாதுன்னு நம்ம நினைக்கிறதை கூட பார்த்து கொண்டு இருக்காங்க. அப்போ நம்ம எண்ணம் தூய்மையாக இருக்கும் பொழுது, நம்ம நிறைய பேருக்கு தியானம் தர்ம காரியங்கள் செய்யும் பொழுது, சத்திய கா சத்திய வார்த்தைகள் வாக்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லும்பொழுது வாயிலேருந்து வர நம்ம என்ன பண்ணுவோம், சலிச்சுப்போம். இப்போ இந்த ஜென்மத்தில் எனக்கு கிடையாது, அடுத்த ஜென்மம்போம், அடுத்த ஜென்மம் அந்த இதுதான் வந்து ஒரு தவறான ஒரு வார்த்தை. அது பலிக்கும். ஏன்னா நம்ம மேனிஃபெஸ்ட் ஆகும், நம்மளுடைய எண்ணங்கள் மேனிஃபெஸ்ட் ஆகுது. அதே மாதிரி வார்த்தைகள் இப்படி சொல்லும்பொழுது அது மாதிரி போன ஜென்மால சொல்லியிருப்போம். ஆனால் இந்த ஜென்மால நல்ல விஷயங்கள் நம்ம பண்ணதுனால தான் தியானம் கிடச்சிருக்கு. யோசிச்சு பாருங்களேன், எத்தனை பேர் இருக்காங்க, எல்லாரும் கிடச்சிருக்கா, ஏன் நம்ம கிடச்சிருக்குன்னா நம்ம எவ்வளவோ பிளஸ்டு நம்ம. அப்போ நமக்கு நாமே நம்ம வந்து பாராட்டிக்கணும், நமக்கு நல்ல விஷயம் கிடச்சிருக்கு, நமக்கு நாமே நம்ம வந்து இது பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு சண்டே நம்ம பாட்டுக்கு வீட்டில் இருக்கலாம், இஷ்டத்துக்கு நம்ம டிவி பார்க்கலாம், தூங்கலாம், வெளியில் போகலாம், எவ்வளவோ இருக்கலாம், அதுவும் தவறு கிடையாது. ஆனால் அதையும் மீறி வந்திருக்கோம் இல்லை, இப்படிலாம் வந்திருக்கோம். ஆனால் நம்ம ஒன்றுமே பண்ணலைன்னா அது என்ன ஆகும், அப்போ எதுக்கு நீ இருக்க வேஸ்ட் அப்படின்னு போயிடும், முடிஞ்சு போச்சு. ஏன்னு கேட்டால் அதனால தான் நம்ம வந்து இந்த ஆன்மாவிற்கு சந்தோஷம் கொடுக்கணும், ஆன்மாவிற்கு நல்ல உணவு கொடுக்கணும்னா no gossips, no judgement, no complaints. Complaints பண்ணவே பண்ணாதீங்க. எல்லாமே நெகட்டிவ் எனர்ஜி. யாரை பற்றியுமே, ஹஸ்பண்டை பற்றியோ ஒய்ஃபை பற்றியோ பசங்களை பற்றியோ, அவன் மார்க் வாங்கலை, இவன் சரியாக பண்ணலை, வாங்கட்டும், கைட் பண்ணுங்க, தவறே கிடையாது, கைட் பண்ணலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுவோம், திட்டுவோம், கம்பேர் பண்ணுவோம், அவங்க ஃபாரின் போனாங்க, இவங்க போகல, என் பையன் இது, நீ எதுக்குமே லாய்க்கு இல்லைடா, எவ்வளோ விஷயங்கள். அப்போ வந்து என்ன ஆகும்னா ஃபுல்லாக வீட்டில் நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் இருக்கும். நோ, முடியாது, தேவையில்லை, எனக்கு வேண்டாம், எனக்கு வராது, இவ்வளோ வார்த்தைகள். இது அத்தனையுமே வந்து சின்ன சிறுக கட்டி பெருக வாழும்பாங்க அந்த காலத்தில். பத்து குழந்தைங்களை வச்சு ஒரே ஒரு அப்பா வச்சு சந்தோஷமாக தானே இருந்தோம். வீட்டுக்கு ஒன்று ரெண்டு வச்சுன்னு ஏன் கஷ்டப்படுறோன்னா ஆசைகள், பேராசைகள். அது என்ன பண்ணிடுறோம், பசங்க கிட்ட சின்னப்பலேருந்தே அந்தந்த வயசுக்கு உண்டானதை சொல்லித்தரதில்லை. நீ நல்லா படிச்சேன்னா பெரிய வேலைக்கு போகலாம், பெரிய வேலைக்கு போனால் நிறைய சம்பாதிக்கலாம், நிறைய சம்பாதிச்சா பெரிய வீடு கட்டலாம். அந்த குழந்தைங்களை நம்ம எங்கே போட்டுக்கிட்டே இருக்கோம், அந்தந்த வயசுல என்ஜாய் பண்ண விடுறோமா? நம்ம யோசிச்சு பாருங்க. அப்போ இது எல்லாமே என்ன ஆகும், நம்மளுடைய ஆற்றலை குறைக்கும். அப்போ நம்ம வந்து என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம ஆஸ்ட்ரல் மாஸ்டர்ஸ் கிட்ட நம்ம கைட் பண்ணும்பொழுது பரமாத்மானா யாரு, இந்த ஆன்மானா என்ன, இந்த மாதிரி வழி நடத்துதல் அவங்க நமக்கு கொடுப்பாங்க. அவங்க நமக்கு வழி கொடுத்தல் கொடுக்கும் பொழுது நமக்கு என்ன ஆகும்னா, அவர்களுடைய உதவியை நம்ம கேட்கல, அவங்க கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. நீ நம்ம வந்து கேட்கறது இல்லை, கேளுங்க. நம்ம வந்து தியானத்துல உட்கார்ந்து நம்ம வந்து நிறைய நேரம் பண்ணும்பொழுது அவங்க தன்னால் கொடுப்பாங்க. நம்ம வந்து எதையும் கேட்கறது இல்லை, தியானம் பண்ணால் மட்டும் போதும். வெறும் தியானம் மட்டும் செய்தால் ஓட்டப்பானையில் தண்ணி பிடிக்கிறாப்புல தான், எனர்ஜி இருக்காது. நமக்கு வந்து வாழ்க்கையில வந்து வெற்றி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அப்போ வந்து நம்ம ஆன்ம வளர்ச்சியை நாம் உயர்த்திக்கிட்டே இருக்கணும். உயர்த்திக்கிட்டே இருக்கணும்னா எண்ணங்கள் அதி அபூர்வ எண்ணங்களாக இருக்க வேண்டும். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னா அந்த எண்ணம் வந்து நான் நல்லா இருப்பேன், நான் சந்தோஷமா இருக்கேன், நான் என்ன நானே ஏற்றுக்கொள்கிறேன், இந்த லைஃப் எனக்கு கிடைச்சிருக்கா, ஓகே, என்ன நான் தானே தேர்ந்தெடுத்துட்டு வந்தேன் இந்த லைஃப்பை. எல்லா உறவுகளையும் எல்லா ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்தையும் நம்ம தான் தேர்ந்தெடுக்கிறோம். அப்போ நம்ம அதுக்கு அவங்களுக்கு உண்டான ரோல் அவங்க பண்ணுறாங்க, பண்ணிட்டு போட்டோம். நம்ம வந்து அதை ஏற்றுக்கொள்ள பக்குவம் தான் தியானம் கொடுக்கும். அந்த எண்ணம் வந்து அதி அபூர்வ எண்ணங்களாக இருக்கணும். நம்ம சந்தோஷமாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும், பேரானந்த நிலையிலேயே எப்பயும் இருக்கணும். இன்னைக்கு இது இன்னைக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குதா, ஓகே. இன்னைக்கு ஒன்றுமே கிடைக்கல, ஒரு பழம் தான் கிடைக்குதா, அதுவும் ஓகே அப்படின்ற ஒரு புரிதல் வேண்டும். இந்த புரிதல் வேணும்னா புத்தகங்கள் வாசிக்க வாசிக்க நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தியானம் செய்ய செய்ய கண்டிப்பாக கிடைக்கும். எண்ணம் நல்ல உயர்வான எண்ணம் இருந்தால் கண்டிப்பான உயர்வான வாழ்க்கை வரும். நல்ல விஷயம் கிடைச்சாச்சு, தியானத்துக்கு வந்தாச்சு, அந்த தியானம் நம்மளை நல்வழிப்படுத்தும் அப்படின்னு சொல்லி தியானத்தை தியானத்திற்காக செய்யுங்கள். எதிர்பார்ப்பற்ற தியானம் வேணும். எனக்கு எல்லாரும் சொன்னாங்க எனக்கு உடம்பு சரியில்லை, அதுக்காக தியானத்துக்கு வந்தேன். ஒரு பத்து நாள் வருவாங்க, அதுக்கப்புறம் வரமாட்டேன். கேட்டா நீங்கள் சொன்னீங்க இது எனக்கு ஒன்றும் சரியாகவே போகலை அப்படின்னா, நீ எத்தனை கர்மாக்கள் பண்ணியிருக்கியோ இதே தான் திருப்பி திருப்பி ஒரு மோரில் உப்பு போட்டாச்சு போட்டீங்க, சரி தண்ணியை ஊற்றி ஊற்றி தான் சரி பண்ணணும். அப்போ தியானம் நிறைய பண்ண பண்ண அந்த கர்ம வினையின் வீரியம் குறையும். பெருசாக ஏதோ வரப்போகுதுன்னா சின்னதாக தப்பிச்சுக்கலாம். அதனால் எண்ணங்கள் வந்து எப்பயுமே நேர்மறை எண்ணங்களாகவும் மிராக்குலஸ் அதி அபூர்வ எண்ணங்களாகவும் இருந்தால் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும், பேரானந்தமாக இருக்கும். வாழ்க்கை சந்தோஷமாக கொண்டாடுங்கள், ஆனந்தமாக கொண்டாடுங்கள், தொடர்ந்து தியானம் செய்யுங்கள். இதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். தியானத்தினால் ஞானம், ஞானத்தினால் முக்தி. நன்றி.